வணக்கம். அதிகாரம் 52 தெரிந்து வினையாடல். குறள் எண் 515. அறிந்தாற்றிச் செய்கிற்பார்க்கல்லால் வினைதான் சிறந்தானென்று எவற்பாற்றன்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அறிந்தாற்றி அப்படின்னு என்னன்னா வழிமுறைகளை அறிந்து, செயற்கிற்பார் அப்படின்னு என்னன்னா செயலை செய்பவர், அல்லால் அல்லாமல், அதாவது வழிமுறைகளை அறிந்து ஒரு செயலை செய்பவர் இல்லாமல் வினைதான் அந்த செயலை யார்கிட்ட கொடுக்கக்கூடாது, அவங்கள தவிர யார்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, சிறந்தான் என்று இவன் தான் சிறந்தவன் என்று தவறாக எண்ணிக்கொண்டு தனது இனத்தை சேர்ந்தவன் இவன் அப்படி என்று அவனுக்கு வந்து முதல் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்கள வந்து செய்ய சொல்கிறது. அப்படி செய்ய சொல்வது ஏவற்பாற்றன்னா அப்படி ஏவுவது, அவளை கட்டளையிட்டு அவரை செய்ய சொல்வது இல்லை, அப்படி செய்ய சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம வழிமுறைகளை அறிந்து செயலை செய்பவர் அல்லாமல் இவர் நமக்குரியவர், நம் இனத்தை சேர்ந்தவர் என்று எண்ணி அந்த செயலை செய்ய வந்து இவர் நல்லா செய்வார், ஏன்னா இவர் நம்ம இனத்தை சேர்ந்தவர் அப்படி என்று எண்ணி அவருக்கு வந்து அந்த செயலை வந்து செய்ய சொல்லக்கூடாது. அப்போ யாருக்கு நம்ம கொடுக்கணும்? வழிமுறைகளை அறிந்து அந்த செயலை செய்பவரிடமே அந்த செயலை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செய்யும் வழிமுறைகளை அறிந்து தடை வந்தாலும் ஓர் செயலை செய்யும் திறமை உடையவனிடம் அல்லாமல் மற்றவனை சிறந்தவன் என்று கருதி ஒரு செயலை செய்யுமாறு ஏவக்கூடாது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.